ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் அரைக்கீரை வச்சு தாங்க சூப்பராக நல்லா உதிரி உதிரியாக ஒரு பொரியல் வந்து சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி, சாம்பார் சாதம், ரச சாதம் எல்லாத்தோட, தயிர் சாதம் எல்லாத்தோடையுமே தொட்டுட்டு சாப்பிட்ற மாதிரி ஒரு பொரியல் தாங்க சூப்பரான டேஸ்ட்டில் நம்ம வந்து செய்ய போகிறோம். அதுக்கு அரைக்கீரை வந்து இது போல் நல்லா நான் பொடுசாக கட் பண்ணி க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா இது போல் பொடுசாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேங்க. வாங்க இப்போ இதை எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இப்போது அடுப்பத்தை வச்சு ஒரு வாணலி வச்சுக்கிறேங்க. வாணலியில் நம்ம தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. தேங்காய் எண்ணெய் சேர்த்து செஞ்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. எந்த கீரையாக இருந்தாலும் நான் செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் தான் வந்து சேர்த்துக்கிறேங்க. நல்லா பனிக்கு உறைஞ்சி போய் வெண்ணெய் போல் இருக்குங்க. நம்ம ஒரு 2 ஸ்பூன் ஒரு குழிக்கரண்டி அளவு எண்ணெய் வர்ற அளவுக்கு நம்மளுக்கு இது உருகுனா தான் தெரியுங்க, அளவு தெரியாதுங்க. பனி போல் உறைஞ்சிருக்கிறனால ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ எண்ணெய் காஞ்சது நம்ம தாளிப்புக்கு கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு பொரியட்டுங்க. கடுகு பொரிஞ்சதும் ஒரு பல்லாரி வெங்காயம் வந்து வெட்டி வச்சுக்கிறேன், அதை சேர்த்துக்கலாங்க. நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்து செஞ்சிங்கன்னா இன்னுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க பல்லாரி வெங்காயத்தை விட. இப்போது ஒரு 5-6 பூண்டு பல் வந்து பொடுசாக நறுக்கி வச்சுக்கிறேங்க, அதையும் இப்போ சேர்த்துக்கலாங்க. லைட்டாக இது கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வர்ற அளவுக்கு நம்ம வந்து வதக்கி விட்டுக்கலாங்க. இது கூட ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் தாளிப்புக்கு கடலப்பருப்பு கூட சேர்த்துலாங்க, நல்லா இருக்கு. வந்து எனக்கு வந்து பிடிக்காதுங்க, அதனால் நான் வந்து சேர்த்துலைங்க. கடலப்பருப்பு கூட பச்சை கடலப்பருப்பு கூட நீங்கள் இப்போ சேர்த்து தாளிச்சிங்கன்னா அங்கங்கே ஒன்று ஒன்று கடிப்படுறப்ப வந்து நல்லா இருக்குங்க டேஸ்ட்டு. இப்போது இந்தளவுக்கு வதங்கி வந்ததை நாம் இதை வெட்டி வச்சுக்கிற கீரை வந்து இது கூட சேர்த்துக்கலாங்க. நல்லா பொடுசாக இது போல் அந்த தண்டோடு தான் பாருங்கள், அந்த தண்டோடு தான் நான் வந்து வெட்டி வச்சுக்கிறேங்க. இளந்தண்டோட நல்லா உதிரி உதிரியாக குழஞ்சி போகாமல் சூப்பராக நம்மளுக்கு சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்ற அளவுக்கு நம்மளுக்கு வந்து கிடைக்குங்க. இப்போ நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷம் நீங்கள் கலந்து விட்டிங்கன்னா கீரை வந்து சூடுபட்டு நம்மளுக்கு சுருங்கி வருங்க. அதுக்கப்புறமா வந்து நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. ஃபஸ்ட்டே சேர்த்தோம்னா கீரை வந்து நிறைய இருக்கிற மாதிரி இருக்குங்க. அப்புறம் உப்பு வந்து அந்த நிறைய இருக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம சேர்த்துறப்ப வந்து அதிகமாயிருங்க. அதனால் எப்போவுமே ஒரு 2 நிமிஷம் நல்லா எல்லா இடத்துலையும் சூடு படுற அளவுக்கு கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க, எந்த கீரையாக இருந்தாலும்.
பாருங்கள், இப்போ கீரை வந்து நம்மளுக்கு பாதியாக சுருண்டு வதங்கி வந்துருச்சுங்க. இப்போ நம்ம வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்த பின்னாடி இன்னுமே நம்மளுக்கு தண்ணி விட்டு இன்னுமே கீரை வந்து கம்மியாகுங்க. அதனால் பார்த்து அளவாக சேர்த்துக்கோங்க. பத்தலினா திருப்பு கூட சேர்த்துக்கலாங்க. இப்போது சேர்த்துட்டு திரும்ப கலந்து விட்டுக்கலாங்க. உப்பு எல்லா இடத்துலையும் படும்படி. இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நம்ம தட்டு வச்சு ஒரு 2 நிமிஷத்துக்கு வந்து மூடி வச்சிடலாங்க. சிம்மில் வச்சுட்டு தண்ணி எதுவும் சேர்த்தக்கூடாதுங்க. நம்மளுக்கு அதில் இருக்கிற தண்ணியிலேயே வந்து வெந்து வந்துருங்க. அந்த கீரையில் இருக்கிற தண்ணியிலேயே தண்ணி சேர்த்தணும்னா குழஞ்சி போயிருங்க ஒரு நிமிஷத்தில். தீயும் எவ்வளோ கம்மியாக வைக்க முடியுமோ அந்தளவு கம்மியாக வச்சுருங்க. ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சுட்டு நீங்கள் ஓப்பன் பண்ணி ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், கீரை நல்லா நம்மளுக்கு தண்ணியே விட்டு வந்திருக்குங்க அந்த உப்பு சேர்த்ததுனால. அதனால் தண்ணி சேர்த்தக்கூடாதுங்க. நம்ம இந்த தண்ணியிலே வந்து கீரை நம்மளுக்கு வெந்து வந்துருங்க. இன்னும் கலந்து விட்டுட்டு திருப்பி நம்ம இன்னொரு 2 நிமிஷம் வந்து அடுப்பை கொஞ்சம் மீடியம் சைஸில் வச்சுட்டு நம்ம மூடி வைக்கலாங்க. ஏன்னா தண்ணி இருக்கிறனால இப்போ வந்து கொஞ்சம் நம்ம பெருசாக்கலாங்க. ஃபஸ்ட்டு எவ்வளோ கம்மியாக வைக்க முடியுமோ அவ்வளோ கம்மியாக வைக்கணுங்க. இப்போ லைட்டாக கொஞ்சமாக வந்து அதிகப்படுத்திக்கலாங்க நம்ம. என்னடா கீரைக்கு இப்படியெல்லாம் மாற்றி மாற்றி தீ வச்சு செய்யணும் அப்படின்னா சிறு தீயில வெந்துச்சுன்னா தான் கீரை வந்து நல்லா வெந்து எல்லாம் ஈவனாக வெந்து டேஸ்ட்டாகவும் அந்த மணம் வந்து கீரையோட மணம் வந்து மாறாமல் இருக்கணுங்க. திருப்பி மூடி வச்சிடலாங்க. அந்த மணம் மாறாமல் இருந்தால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இல்லைன்னா அந்த வெம்புன வாடை வந்து கீரை வந்துச்சுன்னா சாப்பிட்றதுக்கு பிடிக்காதுங்க, நல்லாவும் இருக்காதுங்க டேஸ்ட்டு. அதனால் இது போல் வச்சு செஞ்சோம்னா தான் நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு வந்து நல்லா இருக்குங்க. இப்போ இன்னும் ஒரு 2 நிமிஷம் வந்து நம்மளுக்கு அந்த தீயிலேயே இருக்கட்டுங்க. ஒரு 2 நிமிஷம் இருந்து நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. பாருங்கள், அந்த தண்ணியெல்லாம் நம்மளுக்கு இப்போ வந்து இஞ்சி நல்லா வெந்து வந்திருக்குங்க. இப்போ இந்த தண்டு பகுதி வந்து நல்லா வெந்துருச்சான்னு நீங்கள் எடுத்து நசுக்கி பார்த்தீங்கன்னா தெரியுங்க. நல்லா குழைவாக பாருங்கள், இது போல் நல்லா குழஞ்சி வர அளவுக்கு வெந்துருச்சுங்க. ஆனாலும் கீரை நம்மளுக்கு நல்லா உதிரி உதிரியாக குழையாமல் கொல கொலன்னு இருக்குங்க இது போல் செய்கிறப்ப. இப்போ இதில் தேவையான அளவு காரத்துக்கு நம்ம வந்து குழம்பு மிளகாய்த்தூள் வந்து நான் சேர்த்திக்கிறேங்க. நீங்கள் குழம்பு மிளகாய்த்தூள் வந்து இல்லை அப்படின்னா தனி மிளகாய்த்தூளும் மல்லித்தூளும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக சீரகத்தூள் இருந்தால் கூட ஒரு சிட்டிக்கை வந்து சேர்த்துக்கலாங்க. அது கூட நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இது குழம்பு மிளகாய்த்தூளில் நம்ம மல்லி, மிளகு, கருவேப்பிலை, சீரகம் எல்லாமே சேர்த்து வந்து அரைச்சி வச்சுக்கிறேங்க ஹோம்மேடு முறையில் வீட்டில். இது எப்படி அரைக்கிறது அப்படிங்கிறதும் ஒரு பதிவு வந்து நான் போட்டிருக்கிறேங்க. இப்போ நல்லா இதை கலந்து விட்டுக்கலாங்க.
இது சாதத்தோட சுட சுட சாதத்தோட வச்சு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம எல்லாத்தோடையுமே சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நம்மளுக்கு இந்த மிளகாய் தூளோட பச்சை வாடை போகிறக்காக வேண்டி திரும்பவும் நம்ம அடுப்பை வந்து தண்ணி இல்லாதனால நல்லா தணிச்சிட்டு, எவ்வளோ தணிக்க முடியுமோ அந்தளவுக்கு தணிச்சிட்டு ஒரு நிமிஷம் வந்து மூடி வைக்கலாங்க. இப்போ ஒரு நிமிஷம் இருந்து நம்ம ஓப்பன் பண்ணி கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ இந்த மிளகாய் பொடியோட பச்சை வாடையெல்லாம் நம்மளுக்கு வந்து போயிருங்க. இந்த மாதிரி அடி பிடிக்காமல் நம்ம வந்து செய்யணுங்குது. இப்போ கலந்து விட்டுட்டு இது கூட தேவையான அளவு வந்து தேங்காய் பூ வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. தேங்காய் பூ சேர்த்துட்டு கூடவே கொஞ்சமாக நம்ம தேங்காய் எண்ணெயிலேயே தாளிச்சிருந்தாலும் சரி, நீங்கள் வேறு எந்த எண்ணெயில் தாளிச்சிருந்தாலும் சரிங்க, கொஞ்சமாக வந்து கடைசியில் கீரை எந்த கீரையாக இருந்தாலும் இறக்குறப்போ ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து நீங்கள் தேங்காய் எண்ணெய் சேர்த்து இறக்குனிங்கன்னா ரொம்ப ரொம்ப மணமாக சுவையாக இருக்குங்க. அந்த கீரையோட ஃப்ளேவரும் இந்த தேங்காய் எண்ணெயோட ஃப்ளேவரும் சேர்ந்து நம்மளுக்கு நல்லா சாப்பிட்றதுக்கு இருக்கிறது போல் ஒரு மணம் வந்து கொடுக்குங்க. அதில் இப்போ கலந்து விட்டுக்கலாங்க. நம்ம நல்லா கலந்து விட்டுட்டு நீங்கள் இறக்குறீங்கன்னா அட்டகாசமான அரைக்கீரை பொரியல் வந்து சூப்பராக நம்மளுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இது சாதத்தோடு வச்சு சாப்பிட்லாங்க. நம்ம ஃப்ரைட் ரைஸோட எதோடு வேணாலும் நம்ம தயிர் சாதம் எதோடு வேணாலும் நம்ம செஞ்சு வச்சு சாப்பிட்டாலும் டேஸ்ட்டாக இருக்குங்க. இது நம்மளுக்கு ரச சாதம், தயிர் சாதம், ஒரு சாம்பார் சாதம், பருப்பு சாதம் எது கூட வேணால் நம்ம இதை வந்து ரொம்ப காம்பினேஷன் வந்து நல்லா இருக்குங்க வச்சு சாப்பிட்றப்ப. பாருங்கள், இப்போ நம்மளுக்கு அட்டகாசமாக அரைக்கீரை பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. சூப்பராக நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு அற்புதமாக குழந்தைங்க கூட வேண்டாம்னு சொல்ல மாட்டாங்க, கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க இது. இது போல் நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா சத்துள்ள ஒரு கீரை வந்து நம்மளுக்கு குழந்தைகளுக்கு கொடுத்த மாதிரி நல்லா திருப்தியாக இருக்குங்க. இது போலயே நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா தொடர்ந்து ரேணுகா வீட்டு சமையலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நாம் சந்திக்கலாங்க.